வெள்ளச்சாமிக்கு உண்டான ஆளு யார் இருக்கான பார்க்கணும்.
சரி, யார் இருக்குன்னு பாப்போம்.
பாத்துருமா? மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனம்மா, மதுரை கடை சந்தனம்மா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு மானாமதுரை சேவல் கட்டா.
அட உனக்கு மதுரை கடை சந்தனமா, அட உனக்கு மதுரை கடை மதுரை கடை சந்தனமா, அட சண்டாள வெள்ளச்சாமி உனக்கு மாடமதுரே சேவல் கட்டா.
அட எனக்கு யானமலை ஒத்தக்கடே, யானமலை ஒத்தக்கடே, இந்த சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு அருகருக்கும் சக்கம்பட்டி.
அட உனக்கு யாடமலை ஒத்தக்கடே, யாடமலே ஒத்தக்கடே, இந்த சண்டாள வெள்ளச்சாமி உனக்கு அருகருக்கு சக்கம்பட்டி.
அரணா சக்கம்பட்டி சீமையிலே, அடனா சக்கம்பட்டி சீமையிலே, சக்கம்பட்டி எல்லையிலே, அடனா சமத்தலகே நான் பிறந்தேன்.
அடனி சக்கம்பட்டி சீமையிலே, அடனி சக்கம்பட்டி சீமையிலே, சக்கம்பட்டி சீமையிலே, இந்த சண்டாள வெள்ளச்சாமி அட சமத்தலகனி பிறந்த.
ஜோரா கை தட்டுங்க எல்லாரும். அப்பதான் சாமி ஜோரா கை தட்டுங்க. அடனா உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி எல்லையிலே, இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் உயரமா நான் பிறந்தேன்.
அட உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி சீமையிலே, இந்த சண்டாள வெள்ளச்சாமி அட ஒய்யார மணி பிறந்த.
ஓடிவா பாண்டி முனியாண்டியா, ஓடிவா ஓடிவா.
அடடா மதுரக்காடே அண்ணனுக்கு சந்தனம்மா, சந்தனம்மா, ஏ மானா மதுரை உனக்கு சேவை கட்டா.
சந்தானமா அட மதுரைக்கடே அண்ணனுக்கு சந்தானமா சந்தானமா, ஏ மானா மதுரை அண்ணனுக்கு சேவகட்டா.
சந்தனம்மா, ஏ சந்தனம்மா, அட யானமல சண்டாள ஒத்தக்கடை, ஏ ஒத்தக்கடை, ஏ அருகருக்கும் சண்டாள சக்கம்பட்டி,
ஜெய் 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 ஜெய். அடடா ஞானமலை அடடா புத்த கடை புத்த கடை, அட அருகருக்கு உனக்கு சக்கம்பட்டி.
ஏ ஒத்தக்கடை, ஏ ஒத்தக்கடை, ஏய் சக்கம்பட்டி சண்டாள சீமையில, ஏய் சீமையில, அட சமத்தலகே சண்டாள நாம் பிறந்தே.
ஆமா ஆமா சீமையிலே அடடா சக்கம்பட்டி அடடா சீமையிலே சீமையிலே, அட சமத்தலைய வெள்ளசாமி ராமரந்தா.
சீமையில, சீமையில, அட உசிலம்பட்டி சண்டாள சீமையில, சீமையில, அட ஒய்யாரம்மா சண்டாள நாம் பிறந்தேன்.
சீமையில உசிலம்பட்டி அடடா சீமையில சீமையில, அட ஒய்யாரம்மா வெள்ளசாமி ராமரந்தே.
ஏய் சீமையில, ஏய் சக்கம்பட்டி சீமையில நானும் சமத்தலகே நான் பிறந்தேன்.
ஏ சக்கம்பட்டி சீமையில சமதள நான் பிறந்தேன்.
உசிலம்பட்டி சீமையில நானும், உசிலம்பட்டி சீமையில நானும் ஒய்யாரமா நான் பிறந்தே. தயவு செய்து அப்படி எல்லாருமே ஜோரா கைதட்டுங்க. நீங்க எந்த அளவுக்கு கைதட்டி ஆராதனை பண்றீங்களோ அந்த அளவுக்கு அந்த வெள்ளையம்மல் வெள்ளச்சாமி ஆடி வருவாங்க.
ஆமா, நல்லா கைத்தட்டுங்கம்மா, யாரும் முக்காடு போடாதீங்க.
ஏன்னா வெள்ளையம்மா வெள்ளச்சாமிக்கு உசந்தது கும்மி சத்தமும் குலவ சத்தமும் தான். அப்படியே ஜோரா கைத்தட்டுங்க. ஆண்கள் எல்லாம் விசிறடிச்சு கொஞ்சம் ஆராதனை பண்ணுங்க, கோச்சுக்காம.
அப்படி நல்லா கைத்தட்டுங்க. இந்த கோயிலில் உள்ளவங்க எல்லாம் எந்திரிச்சு பார்த்தா வாங்க சாமி.
கோயில இருக்கலாம், தயவு செய்து இங்க வாங்க. அப்போதான் சாமி அழைப்போம், இல்லாட்டி அழைக்க மாட்டோம்.
எங்க நன்மைக்கு சொல்லல, உங்களோட நன்மைக்கு சொல்றோம். எந்திரிச்சு வாங்க, எந்திரிங்க தாய்மார்கள், எந்திரிங்க சாமி. எல்லாம் உங்களை தான் சொல்றோம்.
ஏன்னா நாடகத்துடைய முக்கிய கட்டமே சாமி அழைக்கிறது தான்.
அப்படி எந்திரி சாமி.
அதனால கொஞ்சம் எல்லாருமே கொஞ்சம் மட்டும் கொஞ்சம் நேரம் மட்டும் அப்படி முன்னாடி வாங்க. இந்த வெள்ளச்சாமியாகப்பட்டவன் எப்படி பிறந்தவன்?
சரி, எப்படி எப்படி?
எப்படி பிறந்தவன் தெரியுமா? அடனா ஒருத்தைக்கு ஒரு மகனா, நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, இந்த சண்டால வெள்ளச்சாமி நான் ஓவியமா பிறந்தவனா.
அடானி ஒருத்திக்கு ஒரு மகனா, அடானி ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி நீ ஓவியமா பிறந்தவனா.
அடனா சேதுபதி பெட்டெடுத்த, சேதுபதி பெட்டெடுத்த நான் செல்ல மகே வெள்ளச்சாமி.
ஏய்
அடனா சேதுபதி பெற்றெடுத்து, சேதுபதி பெற்றெடுத்து
ஓடி வா பார்க்கலாம்.
அடனி செல்ல மகே வெள்ளச்சாமி.
அடடா செம்பாயி வெட்டெடுத்த, செம்பாயி வெட்டெடுத்த நான் செல்ல மகே வெள்ளச்சாமி.
அடானி செம்பாயி பெத்தெடுத்த, செம்பாயி பெத்தெடுத்து நீ செல்ல மகே வெள்ளச்சாமி.
அட எனக்கு காடக்குடுகக்கத்திலே, காடக்குடுகக்கத்திலே எனக்கு கையம்புதான் பக்கத்தில.
அட உனக்கு காடக்குடு கக்கத்தில, காடக்குடு கக்கத்தில உனக்கு கையமுதா பக்கத்துல.
ஓடியா பார்க்கலாம். அடடா கவுதாரி கூடெடுத்தி, கவுதாரி கூடெடுத்தி அடனா செல்ல மகே ஓடிவாரே.
ஏய் அட கவுதாரி கூடெடுத்து, கவுதாரி கூடெடுத்து நான் செல்ல மகே ஓடிவாரே.
ஆடியா மகளாம். அடடா ஒருத்திக்குத்தா சண்டாளா ஒரு மகனா,
ஒரு மகனா,
ஒரு மகனா,
ஒரு மகனா,
அடா ஒரு
ஒரு
அட
மகனா,
மகனா,
ஓவியமா வெள்ளச்சாமி பிறந்தவனா.
ஆடா ஒருத்தக்கு சண்டாளா ஒரு மகனா,
அட ஒருத்திக்கு தான் சண்டாள ஒரு மகனா,
ஒரு மகனா, அட ஒரு மகனா,
ஏ ஒரு மகனா, ஏ ஓவியம்மா வெள்ளச்சாமி பிறந்தவனா.
அட சேதுபதி சேதுபதி வெட்டெடுத்த பெட்டெடுத்த செல்ல சண்டாள வெள்ளச்சாமி.
பெற்றெடுத்த பெற்றெடுத்த அடடா சேதுபதி சேதுபதி பெற்றெடுத்த அட பெற்றெடுத்த ஏ செல்ல மகே வெள்ளசாமி ஓடி வாரா.
பெற்றெடுத்த பெற்றெடுத்த அட செம்பாயிதா செம்பாயித பெற்றெடுத்த பெற்றெடுத்த நான் செல்ல மகே செல்ல மக வெள்ளச்சாமி.
ஆ ஆ ஆ பெற்றெடுத்த அடடா செம்பாயிதான் பெற்றெடுத்த அட பெற்றெடுத்த ஏ செல்ல மகே வெள்ளசாமி ஓடி வாரே.
பெற்றெடுத்த பெற்றெடுத்த அட காடக்கூடி சண்டாள கக்கத்தில கக்கத்தில அட கையம்பூதா சண்டாள பக்கத்தில
கக்கத்தில கக்கத்தில அடடா காடக்கூடு எனக்கு கக்கத்தில அட கக்கத்தில
அட காடக்கூடு உனக்கு கக்கத்தில அட கக்கத்தில கையம்புதா உனக்கு பக்கத்தில.
ஏ கவுதாரிதா சண்டாள கூடெடுத்தி கூடெடுத்தி அட செல்ல மகே செல்ல மக
கூடெடுத்து கூடெடுத்து
அட கவுதாரிதா வெள்ளச்சாமி கூட
ஓடிவாரே.
ஏ கூடெடுத்து ஆ கூடெடுத்து
எடுத்து ஏ கூட எடுத்து அட செல்ல மகே சண்டாளா ஓடி வாரே.
ஏய் காடக்கூடி கக்கத்திலே எனக்கு கையம்பூதா பக்கத்தில
அங்கே காடக்கூடு கக்கத்தில உனக்கு கையம்புதான் பக்கத்தில.
கூடு
கவுதாரிதா கூட எடுத்து நானும் கவுதாரிதா கூட எடுத்து நானும் செல்ல மகே ஓடிவாரே. அப்படியில இருந்துட்டாலும் இந்த வெள்ளச்சாமியாகப்பட்டவன் சோறு தண்ணி கூட இல்லாம இருந்துருவேன்.
சரி,
என்ன இல்லாம இருக்க மாட்டேன், என்ன இல்லாம இருக்க மாட்டேன் தெரியுமா?
என்ன எல்லாமே இருக்க மாட்டீங்க. என்னன்னு திரு சொல்லு.
அட எனக்கு கிண்ணியில சாராயம்மா, கிண்ணியில சாராயம்மா, எனக்கு கெளுத்தி மீனே பொறிகரியா.
ஏய்
அட கிண்ணியில சாராயம்மா.
அட உனக்கு கிண்ணிகிலே சாராயமா கிண்ணிகிலே சாராயமா. அட சண்டாள வெள்ளச்சாமி உனக்கு கெளுத்தி மீன் வருகறியா.
அட எனக்கு வண்டியிலே சாராயம்மா, வந்த வண்டியிலே சாராயம்மா, எனக்கு வாழ மீனே பொறிகரியா.
அட வண்டியிலே சாராயமா வண்டியிலே சாராயமா வந்த வண்டியிலே சாராயமா.
எந்த வண்டி அது?
அட எனக்கு வட்டியிலே சாராயம்மா, வட்டியில சாராயம்மா, எனக்கு வாழ மீனே பொறிகரியா.
அட வட்டியில சாராயம்மா, வட்டியில சாராயம்மா, உனக்கு வாழ மீனு வருகிறியா?
ஏய் இந்த வெள்ளச்சாமியாகப்பட்டவன் எப்படி வருவன் தெரியுமா?
எப்படி கைதட்டுங்கம்மா.
அட நான் கஞ்சா குடி போதையிலே கள்ளச்சாராய போதையிலே இந்த சண்டால வெள்ளச்சாமி நான் அதிவேகமா வரேனடாய்.
ஆடு ஏய் அப்படி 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 அருமை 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 அப்படி. ஆஹா அட கஞ்சா குடி போதையிலே, கஞ்சா குடி போதையிலே நீ அதிவேகமா வரனடா.
அடடா கிண்ணியிலே சண்டாளா சாராயம்மா, ஏ சாராயம்மா, ஏ கெளுத்து வீணி சண்டாளா பொறிகரியா.
ஆஹா சாராயம்மா, ஆ சாராயம்மா, கிண்ணியிலே அண்ணனே
கிணியிலே உனக்கு சாராயமா
சாராயம்மா
சாராயம்மா
சாராயமா அட கெளுத்து மீன் உனக்கு வருகறியா.
சாராயம்மா.
அட வட்டியிலே உனக்கு சாராயமா ஏ சாராயமா அட வாழ மீன் உனக்கு வருகறியா.
சாராயம்மா சாராயம்மா. அடடா வட்டியிலே எனக்கு சாராயம்மா அண்ணா சாராயம்மா சாராயம்மா.
சாராயமா சாராயமா.
அட மாலை மீன் உனக்கு வருகிறியா?
ஆடல் அடதலே வெள்ளச்சாமி நடக்குள்ளுங்க ஏ நடக்குள்ளுங்க.
ஆமாமா ஆமாமா.
அடலாகமணி வெள்ளச்சாமி ஒசையிடா.
அடடா நடந்த நல்ல வெள்ளச்சாமி நடகுள்ளுங்க அட நடகுள்ளுங்க.
நடக்குள்ளுங்க நடக்குள்ளுங்க.
ஏ நாகமண்டி வெள்ளச்சாமி ஓசாயிடா.
ஏய் ஆட்டத்திலே சண்டாள சிங்கம்மடா, ஏ சிங்கம்மடா, அட அழகுதுரே சண்டாள வெள்ளச்சாமி.
சிங்கமாடா சிங்கமாடா. அடடா ஆட்டத்திலே ஆட்டத்திலே வெள்ளச்சாமி சிங்கமாடா சிங்கமாடா.
சிங்கம்மடா, ஏ சிங்கம்மடா.
ஏ அருமை மீச வெள்ளச்சாமி சிங்கமாடா.
அட வேட்டையிலே சண்டாள வீரனடா, ஏ வீரனடா, அட வெள்ளம்பூதா சண்டாளக்காரனடா.
ஆ ஆ ஏ ஏ அடடா வேட்டையிலே அடடா வீரனடா.
வேட்டையிலே சண்டாளா வீரனடா ஏ வீரனடா விலவுதா சண்டாளக்காரனடா.
அடா ஆமா ஆமா.
வேட்டையிலே வீரனடா, வெள்ளம்பூதாங்காரனடா.
வேட்டையிலே வீரனடா வில்லபுதாகாரனடா.
ஏய் ஆட்டத்திலே சிங்கம் மடானானும், ஆட்டத்திலே சிங்கம் மடானானும் அழகு தூரே வெள்ளச்சாமி.
தண்டன தண்டனகர தண்டனகர தண்டனகர. இப்ப அப்படியே கையை தயார்படுத்துங்கம்மா.
என் வெள்ளச்சாமி கதையை படிக்கையிலே ஒரு ஆள் ஆடி வந்துருச்சு.
ஓடி வருவா,
Hello hello
என் வெள்ளையம்மா கதை படிக்கையில எத்தனை பேர் ஆடி வர்றாங்கன்னு பாத்துருவோமா?
ஓடி வா சாமி, ஓடி வா வெள்ளையம்மா, ஓடி வா ஓடி வா.
hello hello.
இந்த கூட்டத்தில் யாருமே இருக்குன்னு ஓடி வா, ஓடி வா சாமி, ஓடி வா.
அடி உனக்கு அருப்பு கொட்ட திருப்பத்தூரா, அருப்பு கொட்ட திருப்பத்தூரா, உனக்கு அச்சடிச்சே சாயத்துண்டா.
அடி உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, அருப்பு கோட்டை திருப்பத்தூரா.
ஏய்
என் சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு அச்சடிச்சே சாயத்துண்டா.
அடி உனக்கு 7 பேருடன் பிறந்த, 7 பேருடன் பிறந்த ஏ இளைஞரியே ஓடிவாடி.
அடி உனக்கு 7 பேருடன் பிறந்த அடி உனக்கு 7 பேருடன் பிறந்த 7 பேரு உடன் பிறந்த அடி இளைய கண்ணி வெள்ளையம்மா.
அடி உனக்கு வெள்ளேற வைக்கையடி, வெள்ளேற வைக்கையடி, அடி என் சண்டாளி வெள்ளையம்மா, நீ இளங்கிலேயே ஓடிவாடி.
அடி உனக்கு வெள்ள வைக்கையடி, வெள்ள வைக்கையடி.
ஏய்
அடிய சண்டாளி வெள்ளையம்மா, சதிகாரி வெள்ளையம்மா.
ஏ இளங்கொடியே ஓடி வாடி ஓடி வாடி ஓடி வாடி.
அடி உனக்கு 7 பேருடன் பிறந்த, 7 பேருடன் பிறந்த
ஏய்
அடி என் சண்டாளி வெள்ளையம்மா, நீ இளங்கிலேயே ஓடிவா.
அடி ஏழு பேருடன் பிறந்த, ஏழு பேரு உடன் பிறந்த ஏ சண்டாளி வெள்ளையம்மா, ஏ இளைய கண்ணி ஓடி வாடி.
கொஞ்சம் கை தட்டுங்க, அவருக்கு கை தட்டுங்க, ஓடிடுவோம். பாவம்
செவனே நிக்கிறீங்களே, எங்களை பிடிக்கலையா உங்களை பார்த்தா?
நாங்களும் மனிதர்கள் தான். கொஞ்சம் கைதட்ட ஏற்படுத்துங்க. நீங்க கைதட்டுற
நாங்களும் அப்பளத்தை கையை தட்டு கையை தட்டுங்கிறோம்.
தட்டலுக்கு வெள்ளையம்மா ஓடி வரணும். வருவா
நல்ல ஜோரா கை தட்டுங்க பார்க்கலாம்.
வருவா.
வருவா.
நல்லா கை தட்டுங்க.
கைதட்டு
அந்த மதுரை வெள்ளையம்மா வெள்ளச்சாமி கேட்கணும், அது மாதிரி போடுற கை தட்டல. தட்டுங்க பார்க்கலாம், ஜோரா கை தட்டுங்க பார்க்கலாம்.
ஓடி சாமி, ஓடி வா, ஓடி வா சாமி.
அப்படியே அப்படியே நல்லா தட்டுங்கம்மா.
அடியே அருப்புக்கோட்டை சண்டாளி திருப்பத்தூரா, அடி திருப்பத்தூரா, அடி அச்சடிச்சே வெள்ளையம்மா சாயத்துண்டா.
போடு போடு. திருப்பத்தூரா திருப்பத்தூரா.
அருப்புக்கோட்டை உனக்கு திருப்பத்தூரா, திருப்பத்தூரா, அடி அச்சடிச்சே உனக்கு சாயத்துண்டா.
அடி திருப்பத்தூரா, திருப்பத்தூரா, அடி 7 பேரு சண்டாளி உடன் பிறந்த, அடி உடன் பிறந்த,
உடன் பிறந்த
உடன் பிறந்து
அடி இளைஞனையே சண்டாளி வெள்ளையம்மா
அடி ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்த, உடன் பிறந்த அடி இளைய கண்ணி சண்டாளி வெள்ளையம்மா.
உடன் பிறந்த, அடி வெள்ளை நல்லே சண்டாளி ரவிக்கையடி, அடி ரவிக்கையடி, அடி விதவிதமா உனக்கு அரங்கடி.
ரவிக்கையடி.
அடி வெள்ளே உனக்கு ரவுக்கையடி, ஏ ரவுக்கையடி, அடி இலகிலியே வெள்ளையம்மா ஓடி வாடி.
அடி சாலையிலே உனக்கு 2 மரம், அடி 2 மரம், அடி சருக்காடே உனக்கு வச்ச மரம்.
ஆமா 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 ஆமா. அடடா சாலையிலே உனக்கு ரெண்டு மரம். ஆமா ஆமா ரெண்டு.
ரெண்டு மரம் அடி சருக்காரு உனக்கு வச்ச மரம்.
ஆமா ஆமா.
அடி கோணல சண்டாளி கொண்டா ஓட்டி, கொண்டா ஓட்டி, கோவிலுக்கு சண்டாளி போற பொண்ணா.
ஏய் ஆஹா. அடைய கோண நல்ல பிள்ளையமா கொண்டா போட்டு.
வெள்ளையம்மா கொண்டா போட்டு, ஏ கொண்டா போட்டு, அடி கோவிலுக்கு வெள்ளையம்மா போற பொண்ணா.
ஆமா ஆமா கொண்டா போட்டு.
அடி பரட்டல சண்டாளி புளிய மரம், அடி புளிய மரம், அடி பந்தடிக்கே உனக்கு தில்லைவனா.
அது பத்தல உனக்கு புளிய மரம், அது புளிய மரம், அது பத்தடிக்கு உனக்கு நந்தவனம்.
புளிய மரம், அடி புளிய மரம், அடி சுருட்டல சண்டாளி புளிய மரம், அடி புளிய மரம், அடி சூதாடே உனக்கு தில்லைவனா.
ஏ வட்டால உனக்கு புளிய மரம், அது கத்தாலும் உனக்கு நந்தவனம்.
சலையிலே 2 மரம் உனக்கு சமத்தாறு வச்ச மரம்.
ஏ தலையில ரெண்டு மரம் உனக்கு சவுதாலி
சுருட்ட நல்ல புளிய மரம் உனக்கு, சுருட்ட நல்ல புளிய மரம் உனக்கு சூதான நந்தவனம். அப்படி இருந்துட்டாலும் என் வெள்ளையம்மா எத்தனத்து மஞ்ச போட்டு குளிப்பா?
எப்படி?
எத்தனத்து மஞ்ச தெரியுமா?
ஆமா, சொல்லு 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 சாமி.
அடி அஞ்சு மஞ்ச சண்டாளி அரக்கு மஞ்ச, அடி அரக்கு மஞ்ச, அடி அழகு கண்ணி சண்டாளி குளிக்கு மஞ்ச ஏழேலா.
அரக்கு மஞ்ச, அரக்கு மஞ்ச,
அஞ்சு மஞ்ச
சண்டாளி அரக்கு மஞ்ச, ஆமாமா ஓஹோ,
அரக்கு மஞ்ச, அழகு கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச,
கொத்து மஞ்ச சண்டாளி குடகு மஞ்ச, குடகு மஞ்ச, அடி கொள்ளிடத்தி சண்டாளி சரக்கு மஞ்ச ஏழேலா.
ஆமா ஆமா ஆடி கொத்து மஞ்ச வெள்ளையம்மா குலகு மஞ்ச,
குடகு மஞ்ச, குடகு மஞ்ச,
குடகு மஞ்ச, கொள்ளிடத்து வெள்ளையம்மா அரக்கு மஞ்ச,
ஏழு மஞ்ச சண்டாளி இளைய மஞ்ச, இளைய மஞ்ச, அடி இளங்கிளியே சண்டாளி குளிக்கு மஞ்ச ஏழேலா.
ஏழு மஞ்ச உனக்கு இளைய மஞ்ச, இளைய மஞ்ச, அடி இளைய கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச,
கொத்து மஞ்ச சண்டாளி குடகு மஞ்ச, அடி குடகு மஞ்ச, அடி கொள்ளிடத்தி சண்டாளி சரக்கு மஞ்ச ஏழேலா.
கொத்து மஞ்ச வெள்ளையம்மா குலகு மஞ்ச அலை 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 கெட்டிடத்து வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச,
அஞ்சு மஞ்ச அரக்கு மஞ்ச தாயி அன்னிகளியா குளிக்கு மஞ்ச,
அஞ்சு மஞ்ச அரக்கு மஞ்ச வெள்ளையம்மா ஹரி ஹரியா குளிக்கு மஞ்ச,
ஏழு மஞ்ச இளைய மஞ்ச உனக்கு, ஏழு மஞ்ச இளைய மஞ்ச உனக்கு இளங்கிளியே குளிக்கு மஞ்ச.
அப்படி வெள்ளையம்மா வெள்ளையம்மா கதையே பாட்டா படிச்சாலும் இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி ஆபசத்தை உயிரிழப்பு வச்சாத உத்தங்குடி பாண்டி.
சரி பாட்டா படிச்சுட்டாலும் சரி,
பாண்டியோடைய கதையை படிச்சானாச்சும் யாராச்சும் அடி வருவாங்களான்னு பாத்துருவோமா? அப்படி சீமை வெட்டு வெட்டு என் பொல்லாத பாண்டி எப்படி ஆக்கிரசத்தோட வருவாரு?
ஆடி மாசம் என்ன ஆடி மாசம் கூட வரல.
உன் கச்ச வரைஞ்சு கட்டி கருங்கச்ச சிங்க வெட்டி ஆக்கிரச கோபத்தோடு ஆடி வாய்யா பாண்டி ஐயா.
ஆடி மாசம் என்ன வரலையா? அப்படின்னு ரோட்ல புளிய மரம் வளர்ற மாட்டேன் தட்டு, நல்லா தட்டுங்க சாமி.
ஆட உனக்கு நெத்திக்கு நிலமலடா, நெத்திக்கு நிலமலடா, பொல்லாத பாண்டி உனக்கு நேரமாடா சங்கடா.
அட உனக்கு நெத்திக்கு நிலமலடா, நெத்திக்கு நிலமலையா, அட உனக்கு நேரமாடா சங்குநாதா.
ஐயா உனக்கு சுருட்டு மணக்குதையா, சுருட்டு மணக்குதையா, பொல்லாத பாண்டி துறைமகனே நான் அழைக்க.
ஏஹே, அட உனக்கு சுருட்டு மணக்குதடா, சுருட்டு மணக்குதடா, ஏன் பொல்லாத பாண்டி துறமகனே நான் அழைக்கே.
ஐயா உனக்கு வாய்க்காலாம் வந்து மத்த, வாய்க்காலாம் வந்து மத்த,
ஏய்
பொல்லாத பாண்டி உனக்கு வரப்பெல்லாம் தலையணமா.
ஆட உனக்கு வாய்க்காலா மஞ்சு மத்தே, வாய்க்காலா மஞ்சு மத்தே, உனக்கு வரப்பெல்லாம் தலகணையா.
பாண்டி உன் கச்ச வரைஞ்சு கட்டி, கச்ச வரைஞ்சு கட்டி.
ஏ பாண்டி அண்ணா,
பொல்லாத பாண்டி நீ ஆடி வரே வேணுமடா.
ஆடா கச்சை வரைஞ்சு கட்டி, கச்சை வரைஞ்சு கட்டி ஏ பாண்டி அண்ணா கருங்கச்சையா ஓடி வாடா.
ஓடி வா பாண்டி.
ஐயா நீ சாட்ட பிரம்படுத்தி, சாட்டே பிரம்படுத்தி என் பொல்லாத பாண்டி நீ சதுராடும் நேரமாடா.
ஏ பாண்டி அட சாட்ட பிரம்படுத்து, சாட்ட பிரம்படுத்து பாண்டி என்ன நீ சதிராடு நேரமாடா.
அட உனக்கு ஆயிரம் குட்டியில, ஆயிரம் குட்டியில
ஏ பாண்டி அண்ணா,
பொல்லாத பாண்டி உனக்கு அழகு குட்டி காவியடா.
ஆனா உனக்கு ஆயிரம் குட்டிகளே, ஆயிரம் குட்டிகளே என் பாண்டி என்ன அழகு குட்டி காவியடா.
ஐயா உனக்கு தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா, உனக்கு தென்னாடு கீழ்புறமா.
ஆனா உனக்கு தெற்கே வெகு
உனக்கு தெற்கே வெகு
கைதட்டு, ஜோரா கைதட்டுங்க, அப்படி எல்லாரும்
தூரமா, தெற்கே வெகு
தெற்கே வெகு
ஜோரா
தூரமா
தூரமா
கைத்தட்டுங்க.
என் பாண்டி தென்னாடு கீழ்புறமா.
பொல்லாத பாண்டி மொழி உனக்கு.
ஐயா உனக்கு வடக்கே வெகு தூரமா, வடக்கே வெகு தூரமா, என் பொல்லாத பாண்டி உனக்கு வடநாடு கீழ்புறமா.
எழுப்பிடு, எழுப்பிடு, தட்டுங்க. தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா உனக்கு வடநாடு கீழ்புறமா.
ஓடி வாடா பாண்டி.
தட்டுங்க ஐயா.
ஐயா நீ ஆடாத பேய்கள் எல்லாம், ஆடாத பேய்கள் எல்லாம் பொல்லாத பாண்டி நீ ஆட்டி வச்சு பார்ப்பவனா.
பாண்டி, பாண்டி நீ ஆடாத பேய்கள் எல்லாம், ஆடாத பேய்கள் எல்லாம்
ஆடாத பேய்களெல்லாம் ஆடாத பேய்களெல்லாம்
ஓடி வாடா பாண்டி.
ஆட்டி வச்சு பாப்பியடா.
பார்ப்ப வேண்டா.
எல்லாரும் அப்படியே ஜோரா கைத்தட்டுங்க, ஜோரா கைத்தட்டுங்க.
வாங்க முன்னாடி வாங்க சாமி, வாங்க சாமி, தட்டுங்க சாமி.
ஐயா நீ ஓடாத பேய்கள் எல்லாம், ஓடாத பேய்கள் எல்லாம் என் பொல்லாத பாண்டி நீ ஓட்டி வச்சு பார்ப்பவனா.
ஆடு ஆடு போடு.
ஆனா நீ ஓடாதவைகள் எல்லாம், ஓடாதவைகள் எல்லாம் பொல்லாத பாண்டி ஓட்டி வச்சு பார்ப்ப வேண்டா.
இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா? தெய்வம் நம்ம ஊர்ல இருக்குது, நம்ம தான் நிலைநாட்டணும். நல்லா தட்டுங்க ஐயா. அப்படி
ஜோரா கைத்தட்டுங்க.
அட உனக்கு மதுரை மாநகரம், மதுரை மாநகரம், உனக்கு தள்ளங்குளம்.
ஏ பாண்டி, அட உனக்கு மதுரைய மாவட்டமா, மதுரைய மாவட்டமா உனக்கு தல்லார்குள்ள மைதானமா.
ஐயா நீ உத்தங்குடி மேடை வெட்டி, உத்தங்குடி மேடை வெட்டி என் பொல்லாத பாண்டி நீ ஆடி வரே வேணும் ஐயா.
ஏ பாண்டி அண்ணா ஒடியா சாமி, நீ உத்தங்குடி மேடு விட்டு, உத்தங்குடி மேடு விட்டு துள்ளி குதிச்சு வர்றாரு பாரு என் பாண்டிவனி ஐயா.
அடனத்தி கிட்டா நிலமலடா பாண்டி நிலமலடா நேரமடா சங்குநாதா பாண்டி சங்குநாதா.
ஆடு
நிலமலடா பாண்டி நிலமலடா நிலமடா சங்குடா பாண்டி. சுருட்ட நல்லே மணக்குதையா பாண்டி மணக்குதையா துறை மகனோ நான் அழைக்க பாண்டி நான் அழைக்க.
நடக்குள்ளுங்க பாண்டி நடக்குள்ளுங்க.
நாகமணி ஓசையிடா பாண்டி ஓசையிடா.
வாக்காளா பஞ்சு மெத்த பாண்டி பஞ்சு மெத்தே தலையணமா பாண்டி தலையணமா.
பாண்டி நாகமணி ஓசாயிட்டோம் பாண்டியா ஓசாயிட்டோம்.
ஓடி வர பாண்டி.
ஓ வெள்ள நல்ல குதிரை ஏறி பாண்டி குதிரை ஏறி விச்சருவா கைவிடுச்சு பாண்டி கைவிடுச்சு.
வெள்ள நல்ல குதிரை ஏறி பாண்டி முன்னே பாண்டி முன்னே.
வழி விட்டு நில்லு, வழி விட்டு நில்லு, வழி விட்டு நில்லு, வழி விட்டு நில்லு.
ஓ கச்ச நல்ல வரைஞ்சு கட்டி பாண்டி வரைஞ்சு கட்டி கருங்காச்சு சுங்க விட்டு பாண்டி சுங்க விட்டு.
ஏய் ஏய் ஆமா ஓடியா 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 ஓடியா. ஏ கச்சா நல்ல வரது கட்டி கதக்க செய்யா சுங்காமிட்டு சுங்காமிட்டா. இப்ப எங்க இருந்து தெரியுமா ஆடி வந்துச்சு? இப்படி நம்ம உற்சாகப்படுத்தணும். அப்படி இருங்க சாமி, ரொம்ப சந்தோஷம்.
செவனேன்னு நின்னீங்கன்னா எப்படி சாமி வரும்?
இன்னும் இப்படி இன்னும் வரணும்.
வந்துச்சா?
இது மட்டும் இல்ல, இன்னும் வரும்.
இந்த கூட்டத்துல பாண்டிமணிக்கு உண்டான ஆள் இன்னும் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பாத்துருவோமா?
கோட்டை பிரம்மணத்தி பிரம்மணத்தி உன்னை கூப்பிட்டா இந்த நேரம் இந்த நேரம்.
பாண்டியே ஓட்ட பிரம்மணத்தி பிரம்மணத்தி பாண்டி உன்னை கூப்பிட்டு இந்த நேரம் இந்த நேரம்.
சாட்ட பிரம்படுத்தி பிரம்படுத்தி சதுராடி நேரம் ஐயா பாண்டி
பாண்டி பாண்டி பாண்டியே
சாட்ட விரம்பெடுத்து விரம்பெடுத்து
ஐயா.
ஓடியா காட்டடிக்க ஐயா.
நீ சதிராடு நேரம் ஐயா பாண்டி ஐயா.
ஆமா
ஓ வெள்ள குதிரை ஏறி குதிரை ஏறி நீ வேகமா வருமடா பாண்டி ஐயா.
ஏ அப்படி அப்படி அப்படி
குதிரை ஏறி குதிரை ஏறி
வெள்ள குதிரை பாண்டே வேகமா வாருமையா வாருமையா.
ஓ தண்ட சிலம்பு ஊட்டி தண்ட சிலம்பு பூட்டி உள்ளாத பாண்டி நீ ஆடி வர வேணும் ஐயா பாண்டி ஐயா.
தங்க வரம்பு போட்டி வரம்பு போட்டி சதிராட வேணுமையா பாண்டி முனியா.
கோட்டை பிரம்மணத்தி பிரம்மணத்தி வாண்டி கூப்பிட்டண்டா இந்த நேரம் இந்த நேரம்.
கோட்டை பிரம்மணத்து பிரம்மணத்து கூப்பிட்ட இந்த நேரம் இந்த நேரம்.
சாட்ட பிரம்படுத்தி பிரம்படுத்தி சதுராடி நேரமாடா பாண்டி ஐயா.
சாட்ட பிரம்மணத்து
சாட்ட பிரம்பெடுத்து பிரம்பெடுத்து சதிராடு நேரம் ஐயா பாண்டி ஐயா.
வாய்க்கால பஞ்சு மெத்தே பஞ்சு மெத்தே தலையணமா பாண்டி ஐயா.
பாண்டியே ஏய் சாத்த பிரம்மணத்து பிரம்மணத்து பாண்டி சதிராட வேணுமையா வேணுமையா.
ஐயா கூப்பிட்ட குரலுக்கு குரலுக்கு தாயே ஓடி வர வேணுமாடா பாண்டி ஐயா.
அங்கே கூப்பிட்ட குரலுக்கு குரலுக்கு தாயே குரலோட ஓடி பாண்டி ஐயா.
பிறந்த இடம் மலையாளம் பாண்டி மலையாளம், போய் வளர்ந்தாய் தென்மதுரை பாண்டி தென்மதுரை.
பிறந்த மலையாளோ பாண்டி மலையாளோ, போய் வளர்ந்தா தென்மதுரை பாண்டி தென்மதுரை.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு பாண்டி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா பாண்டி சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பு சல்லாடமா சல்லாடமா.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு பாண்டி கால்களுக்கு துகிளம்பு சல்லடமா பாண்டி சல்லடமா.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு குத்திம்புவோ சல்லாடமா சல்லாடமா.
ஐயா வாராரு இடி முழங்க பாண்டி முனி வாழ்வீச்சு மின்னு மினுங்க.
வாராரு இடி முழங்க பாண்டி முனி வாழ்வீச்சு மினு மினுங்க.
ஐயா பச்சரத்தான் குடிப்ப வேண்டா படிகார பாண்டி முனி.
பச்சரத்தான் குடிப்ப வேண்டா படிகார பாண்டியனா.
பச்சரத்தான் குடிப்ப வேண்டா படிகார பாண்டி முனி.
பச்சரத்தான் குடிப்ப வேண்டா குள்ளகார பாண்டியனா.
ஐயா குட்டிரத்தம் பாண்டி குட்டிரத்தம் குடிப்பவனா கொலகார பாண்டி முனி.
அங்க வாராரா பாண்டி வாராரா, ஏய் வாராரா கிட்டி முள்ளங்கு காண்டி முனி வாழ்வீச்சு மினு மினுங்க.
ஐயா வாராரா இடி முழங்க பாண்டி முனி வாழ்வீச்சு மினு மினுங்க.
குத்ரா கிளிடா குத்ரா. அப்படி
பாண்டி ஐயா, இந்த கூட்டத்துல என்ன எத்தனை பேர் இருக்கிற பாத்துருமா? சிவகங்கை சீமையடா சிம்மக்கல்லு ரோட்டு வழி.
சிவகங்கை சீமையடா சிம்மக்கல்லு ரோட்டு வழி.
எந்த ஒரு தேசமாடா பாண்டி ஐயா,
பாண்டி ஐயா,
நீ ஆடி வர வேணும் ஐயா பாண்டி ஐயா,
ஆடி வர வேணும் ஐயா பாண்டி ஐயா.
சிவகங்கை சீமையடா சிம்மக்கல்லு ரோட்டு வழி. சிவகங்கை சீமையடா சிம்மக்கல்லு ரோட்டு வழி. எந்த ஒரு தேசமாடா பாண்டி ஐயா, ஆடி வர வேணும் ஐயா பாண்டி ஐயா.
பாண்டி ஐயா, சிவகங்கை சீமையடா சிம்மக்கல்லு ரோட்டு வழி. சிவகங்கை சீமையடா சிம்மக்கல்லு ரோட்டு காடு. முத்தமிட்டு வேடு வாடா பாண்டி ஐயா, நல்லா காக்க வேணும் பாண்டி ஐயா.
பாண்டி ஐயா, ஐயா கச்சா வரைஞ்சி கட்டி கருங்கத்தையா சுங்க வெட்டி, கச்சா வரைஞ்சி கட்டி கருங்கத்தையா சுங்க வெட்டி, வெள்ள நல்ல குதிரை ஏறி பாண்டியா, ஆடி வர வேணும் ஐயா பாண்டியா.
கச்சா வரைஞ்சி கட்டி கருங்கச்ச குஞ்சமிட்டு, கச்சா வரைஞ்சி கட்டி கருங்கச்ச குஞ்சமிட்டு, கச்சா வரைஞ்சி வெட்டி பாண்டியா, நீங்க வேகமா வாருமாடா பாண்டியா.
வரடா வரடா வைகத்தூரை பெறலகே,
வரடா வரடா பாண்டி வைகத்தூரை பெறலகே.
வரடா வரடா பாண்டி
பேரழகே.
போது சாமி, போது சாமி, போது சாமி. விபூதி போடக்கூடாது. சரியாக 4 மணி அளவில் பாண்டிமுனி ஆடி வருவார். அவர் கையில் தான் திண்ணூறு வாங்கணும். அப்படியே சொல்ற சொல்லு கட்டுவிட்டு உட்கார சாமி, உட்கார.
தூக்கிடு சாமி, உட்கார் உட்கார்.
அப்படியே அப்படியே
அப்படியே உட்காந்தீங்கன்னா நல்லா இன்னும் விறுவிறுப்பா ஓடும். நான் சாட்டையில் அடிக்கிற இந்த பப்புனு கொளுத்தி.
யாரும் வீட்டுக்கு போகக்கூடாது.